ஏடிஎம் பிரான்சைஸ் அமைத்து தருவதாக மோசடி செய்த ஈரோடு தம்பதியை கோவை பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். ஏடிஎம் மையம் அமைக்க உரிமம் பெற்று தருவதாக கூறி இரண்டு கோடி ரூபாய்க்கு மேல் சுருட்டிய மோசடி சம்பவத்தின் பின்னணி என்ன?
கோவை நவ இந்தியா பகுதியில் செயல்பட்டு வரும் ஜெட்பிஇ ஏடிஎம் என்ற தனியார் நிறுவனம் ஏடிஎம் பிரான்சிஸ் மையம் உரிமம் பெற்று தருவதாகவும் அதற்காக சிறிய அளவில் முதலீடு செய்தால் மாதம் மாதம் அதிக லாபம் ஈட்டலாம் என விளம்பரம் செய்துள்ளனர். குறிப்பாக மூன்று லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்தால் ஏடிஎம் இயந்திரம் வழங்கப்படும் என்றும், மேலும் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட தொகை வருமானமாக வழங்கப்படும் என்றும் விளம்பரம் செய்துள்ளனர். மேலும் அவ்வாறு பெறப்படும் ஏடிஎம் இயந்திரத்தின் பயன்பாடுக்கேற்ப பண பரிவர்த்தனைகள் செய்யும் லாபத்தில் அறுபது சதவிகிதம் நிறுவனத்திற்கும் நாற்பது சதவிகிதம் பயனாளிகளுக்கும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளனர். இதை நம்பி கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் கேரளா, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் லட்சக்கணக்கில் பணத்தை கட்டி நிறுவனத்தில் சேர்ந்துள்ளனர். வைப்புத் தொகையாக இரண்டு லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டு பத்திரத்தில் பதிவு செய்து கொடுத்துள்ளனர். இதில் பணம் கட்டிய சிலருக்கு ஏடிஎம் இயந்திரத்தை கொடுத்துள்ளனர். அவ்வாறு கொடுத்த ஏடிஎம் இயந்திரங்களும் ஒரு வாரம் மட்டுமே வேலை செய்துள்ளது. அதன் பின் பணம் நிரப்பவும் ஆட்கள் வரவில்லை, இயந்திரமும் வேலை செய்யாமல் இருந்ததாக தெரிகிறது. கேட்டால் அப்டேட் செய்வதாக கூறியே காலம் தாழ்த்தி வந்துள்ளனர். இதில் சிலர் பணத்தை முதலீடு செய்து பல மாதங்களாக காத்திருந்தும் எந்திரமும் கொடுக்காமல் பணத்தையும் கொடுக்காமல் மோசடி செய்துள்ளனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட சுமார் ஐம்பதற்கு மேற்பட்ட கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவில் புகார் அளித்தனர். உரிய நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டுமென்றும் அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் துரைசாமி மற்றும் அவரது மனைவி ரம்யா இருவரையும் கைது செய்ய வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து கோவை மாநகர குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்நிலையில் வழக்கில் தொடர்புடைய தனியார் நிறுவன உரிமையாளரான ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த துரைசாமி மற்றும் அவரது மனைவி ரம்யா ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். அதே சமயம் கடந்த ஐந்து தினங்களுக்கு முன்பு அந்த நிறுவனத்தில் பணியாற்றிய ஊழியர்கள் தங்களுக்கு அந்த நிறுவனம் உரிய சம்பளம் தரவில்லை என்று மாநகர காவல் ஆணையாளரை சந்தித்து புகாரளித்தது குறிப்பிடத்தக்கது.